ஃப்ரேம் ஸ்ட்ரக்சரை எழுத்தாலே தெரியும். இல்லை அப்ரூவல் பிளான் கூட நம்மகிட்ட இருக்குங்க.
இல்லை, நம்ம இதில் கூகுள்லேயே ஜூம் பண்ணி பார்த்துட்டோம். கார்னர் கார்னர் ஃபிக்ஸ் பண்ணிடலாம். கூகுள் எர்த்தில்
ஆமாம், ஃபிக்ஸ் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்சு நூறு அடி நீளம் இருக்கும், மிஞ்சி போனால் ஐம்பது அடி இருக்கும்.
ஐம்பது கணக்கு தானே சிலையெல்லாம் சேர்த்துட்டோன்னா
பழைய பழைய ஆர்டர் எதுவும் வரீங்களா? இல்லை
இல்லை நாற்பத்தஞ்சு அடி தான் இருக்கும் என் கணக்கு. ஐம்பது நூறு நூறுக்கு ஐம்பதுன்னா ஐயாயிரம்.
அவ்வளோதான், அவ்வளோதான். நான் ரெண்டு கல்யாணம் அட்டன் பண்ணியிருக்காங்க. ஆ, அவ்வளோதான்.
கீழே டைனிங் வச்சிருக்கும், மேலே கால் வச்சிருக்கும், வேற என்ன இருக்குது?
சரி சரி சரி.
அப்படியே தப்புனா கூட ஒரு ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் வரும்.
இல்லை, செக் பண்ணி போகிறோம், செக் பண்ணி. சரி, அந்த நாலு யூசேஜ் சேஞ்சு ப்ளஸ் ஒரு ஆறு வந்து டேக்ஸ் ரிடக்ஷன் ரெண்டுமே வந்து இந்த மதுரையில் ஒருத்தர் பண்ணாங்க.
ம்
அதனால நிறுத்தி வச்சுருக்காங்க. இந்த சி மேட்ஸில் பேசிகிட்டு இருக்கோம்.
ம்
நாங்கள் அதை நாங்கள் வந்து கரெக்டாக தான் பண்ணுறோம், நேர் கேம்பில் வாங்குறோம்னு சொல்லி சொல்லியிருக்கோன்னே. ஓப்பன் பண்ணி கொடுத்தோன்னே அது ஒரு பத்தை கொடுத்தோன்னே இப்போ இருக்கிற ஆறு.
பாருங்க, வேறு எதுவும் சொல்ல விரும்ப பாருங்க, இருபத்தி மூணு முடிச்சாச்சு பார்த்துக்கோங்க.
மூணு முடிச்சிட்டோம் சார்.
பத்து வந்து டிமாண்ட் வந்து கமர்ஷியல் இருந்திருக்கு. இவ்வளோ நீங்கள் பார்க்கல, நான் அது பார்த்து கொடுத்ததை நாங்கள். ஏன்னா ஆல்டேஷன் சேஞ்ச் வந்து ஹெட் ஆஃபீஸ்லேருந்து அனுமதி வேணும், போட்டிருக்கோம், அதுவும் வந்துடும்.
ஆ
அது வந்து நம்ம கமிஷனர் சாரு, டிசி, ஏசியோட வேலைகள்லாம் ஒர்க் முடிச்சாச்சு, அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நீங்கள் பயந்துருவாங்கன்னா உங்கள் லெட்டர் மட்டும் இது தர சொல்கிறேன்.
ஆமாம், இவங்கெல்லாம் இப்போ யாரும் இவங்களுக்கு எல்லாம் சார்.
இவங்களுக்கு எல்லாமே நேம் ட்ரான்ஸ்ஃபர் தான் சார்.
இல்லை இதை கொடுத்துடலாம். அந்த பத்து பேர்த்துக்கு வந்து
ஆ சரிங்க சார்,
பத்து.
மாறிடும் அப்படிங்கிற தகவல் மட்டும்
சரிங்க சார், சரி
ஆ, ரைட் ரைட்.
ஆட்டோமேட்டிக்காக அப்டேட் பண்ணுறீங்க,
சரிங்க சார்.
கொடுத்துடலாமா?
சார்
ஆ நன்றி
சரி,
நன்றி.
பெனினல்
வெரி நாள்.
வாழ்த்துக்கள். எவ்வளோ நாள் அலைஞ்சிங்க? சரி, இது உங்கள் அப்படியா?
இது நம்ம ஆஃபீஸில் சார் ஒர்க் பண்ணுறாங்க.
ரிலேஷன்
ஆஃபீஸில் உள்ள ஆளே இப்போ தான் வாங்குறீங்களா? வாங்க, வாழ்த்துக்கள்ங்க.
John Moses,
அது ரெண்டு வருஷமாக அலைஞ்சு நேற்று சார் இதில் தான் உடனே கிடச்சிருக்கு.
சரிண்ணே, நன்றி.
ஆ
ரைட்,
Amudhan Selva,
Amudhan Selva,
வாழ்த்துக்கள்.
வாங்க உட்காருங்க.
சரி,
Joseph Selva, Priyanka Nisha.
Joseph Selva, Priyanka Nisha. ஆ ஆ
அது நேம் ட்ரான்ஸ்ஃபரே ஆகலை. வரும் தீர்வு மட்டும் அடுத்த முத பழைய ஓனர் பேர்லேயே கட்டிக்கிட்டு இருந்தேன்.
சரி,
ஆனால் இப்போ நேற்று நம்ம முதல்வருடைய வ வழிகாட்டுதலில் செஞ்ச உடனே உடனே ஆக்டிவாக ஒரு மணி நேரத்தில் நமக்கு செஞ்சு கொடுத்தாங்க. ரொம்ப நன்றி.
சரி. இல்லை வேறு ஏதாவது அப்டேட் பண்ணிக்கிறதா கேட்டோம்.
இல்லை நாங்கள் கருத்துக்கள் கேட்குறதுனால
வரி கட்டினா தான் நாங்கள் எங்கள் வேலையும் செய்ய முடியும், அது ஒன்று இருந்தாலும் உங்களுக்கு சேவை பண்ணி கொடுக்குறது எங்கள் கடமை.
ஆமாம், அது ப்ராப்பராக போனது வரைக்கும் கட்டிக்கிட்டு இருந்தேன். ஆனால் நேம் ட்ரான்ஸ்ஃபரே ஆகலை. நானும் மனு மா மாறி மாறி மனு கொடுத்துட்டே தான் இருந்தேன்.
சரிங்க. சரி,
இப்போ நேற்று கொடுத்ததில் உடனே.
ஏன்னா நேற்று எவ்வளோ மனு வந்தது, எவ்வளோ
ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி ஒம்பது.
முப்பத்தி ஒம்பது சார்.
நீங்கள் மொத்தம் வந்து ஆறு கொடுக்குற இருபத்தி மூணு தானே?
ஆமாம், இருபத்தி மூணு முடிச்சிருக்கோம்.
ஆமாம், இருபத்தி மூணு
இருபத்தி மூணு முடிச்சிருக்கோம். பத்து வந்து இந்த ரெடியூஸ் இருக்குது. ரெடியூஸ்னால் கமர்ஷியலாகவே இருக்கும்.
சரி
நீங்கள் திடீர்னு ஒரு கடையை கட்டியிருப்பீங்க, வாய்ப்பு வேண்டாம்னு விட்டுருப்பீங்க, அந்த மாதிரி இஷ்யூவில் இருக்குது.
சரி
அதெல்லாம் இப்போ பொதுமக்களே முன் வந்து கண்டுபிடிக்காங்க. ரெடியூஸ் பண்ணுறது மட்டும் மேலே அப்ரூவல் போயிருக்கு, அதுவும் கொடுத்துருவோம்.
சரி
அப்போ வந்து முப்பத்தி மூணு.
சரி
மீதி வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரோடு ஆக்கிரமிப்பு இருந்தால் ஆக்கிரமிப்பு, அது ப்ரொசீஜர் படி நடக்கும், அது கிளியர் ஆயிரும்.
சரி.
இப்போ வந்து போன ஆண்டுக்கு கம்பேர் பண்ணச்சில நூறுக்கு மேலே போச்சு, இப்போ ஐம்பத்தொம்பது வந்துருக்கு.
ஆமாம், இப்போ பாதி அதான் போகிற போது அடிச்சு தான் இருக்கும்.
ஆமாம், அதனால் மக்கள் நல்ல நல்ல வரவேற்புனால தொடர்ந்து போய்கிட்டே இருக்கும். நேற்று நானும் ஆலயம் சொன்ன மாதிரி தொடர்ந்து நடைபெற்று இருக்கோம்.
சரிண்ணே, சரி, ஓகேண்ணே.
சரிங்க, அனைவருக்கும் நன்றி. ஆ.
ஆ என்ன சொல்லணும், கிரிதரனுடைய அப்பா சிற்றரசு நான். நம்ம தூத்துக்குடி பேட்டி சர்ச் பக்கத்தில் நாடார் தெருவில் வந்து பழைய ஹவுஸ் ஓனர் பேர்லேயே இருந்தது. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வர விஷயம் நானும் ஒரு ரெண்டு வருஷமாக மனு கொடுத்துக்கிட்டு இருந்தேன். ஒன்றும் ஒரு ரெஸ்பான்சிபிளே இல்லை. ஆனால் நேற்று முகாம் போட்டிருந்தாங்க நம்ம மேயர் தலைமையில். அதில் வந்து கொடுத்த உடனே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் எனக்கு மாற்றி நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தந்துட்டாங்க. ரொம்ப நன்றி மேயருக்கும் முதலமைச்சருக்கும் ரொம்ப நன்றி.